மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். சர்க்கரை கூடுது, ரத்த கொதிப்பு கூடுது, புற்றுநோய் கூடுது, இதெல்லாம் ஒரு பக்கம். கூடிக்கொண்டே இருக்கக்கூடிய இன்னொரு நோய் மது வெறி நோய். யாரை பார்த்தாலும் திரும்ப திரும்ப தன்னால் வந்து சொல்றது என்ன அப்படின்னா, கொஞ்சமாக குடிச்சா தப்பு இல்லை, சோஷியல் ட்ரிங்கிங் தான், எப்போவாவது நான் குடிப்பேன்னு சொல்லி குடிக்கு மெல்ல மெல்ல ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பெருவாரியான சமுதாயம் குடியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமாக வந்து கொண்டிருக்கிறது. நண்பர்களை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், எந்த ஒரு குடியும் எந்த ஒரு அளவிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது கிடையாது. எந்த ஒரு மருத்துவமும் குறைந்த அளவில் குடித்தால் நல்லதென்று எவரும் சொன்னதில்லை. அவன் இப்போ கூட ஒரு ஆர்டிகல் வந்திருக்கு, your problem starts from the first drop of alcohol அப்படின்னு ஒரு கட்டுரை வந்திருக்கு. யாருக்கு அது பாதிக்கும் யாருக்கு பாதிக்காது என்பது தெரியாது. சில பேர் தினம் தினம் குடிக்கிறான் ஒன்றும் ஆகலே அப்படின்னா அவனுடைய கட்டமைப்பு அப்படி. பட் அந்த கட்டமைப்பு உனக்கு இருக்கிறதா எனக்கு இருக்கிறதா என்று ஆய்ந்தறிய இன்னைக்கு ஆய்வுகள் எதுவும் கிடையாது. அப்போ மதுவை அருந்தும் பொழுது நாமே வந்து ஒரு சிக்கலுக்குள் போகக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கும். நண்பர்களே, ஒருபோதும் மது அருந்துவதை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். பெண்களே, மது அருந்துபவர்களை ஒருபோதும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். நன்றி, வணக்கம்.